அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசையோடும் அனுகிரகத்தோடும் இந்த அழகான கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய கடத்தூர் என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆசிரமத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு என்ன சிறப்பு? ஏன்னா நம்ம இந்த சித்ரா பௌர்ணமி சொல்லிட்டு இதை பற்றி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது விஞ்ஞானபூர்வமாக நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த விஞ்ஞானபூர்வமாகவும் இதை சொல்லியிருக்காங்க பல பேர் நமக்கு முன்னாடி. அதாவது நம்ம இந்த வான்காந்த சக்தி இன்றைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, இந்த நாளில் ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கிறதால இந்த நாளில் ஒரு தவம் பண்ணுறவங்களுக்கு உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால இந்த சித்ரா பௌர்ணமியை ஒரு ஒரு சிறப்பான பௌர்ணமியாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். வருஷ வருஷமாக பல தலைமுறைகளாக நாம் இதை வந்து கொண்டாடிட்டு வர்றோம். ஆனால் இதில் இன்னொரு சூட்சமம் வந்து நம்ம வந்து இதை நம்ம பார்க்குறது இல்லை. என்ன சூட்சமம் அப்படின்னா, இந்த சித்திரை மாதத்திற்கு உரிய ஒரு சிறப்பு. இந்த சித்திரை மாதம் ரொம்பவும் அழகான ஒரு ஆன்மீகத்துக்கே உரிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. தமிழ் வருடத்தின் முதல் மாதமாகவும் அமைந்திருக்கிறது இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தில் தான் வந்து நம்மளுடைய தென் மாவட்டங்களில் திருவிழாக்கள் அதிகமாக நடக்கும். முதல் முதலாக மீனாட்சி அம்மனுக்கு திருவிழா நடக்கும். மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணம் நடக்கும் இந்த மாதத்தில். வருட வருடம் நடந்துக்கிட்டே இருக்கும் கல்யாணம், வருட வருடம் நடக்குது. இந்த திருக்கல்யாணம் எதுக்கு நடக்குது அப்படின்ற ஒரு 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 தெளிவு நம் மக்களிடையே இல்லை. காரணம் தெரியலை. ஆனால் ஏதோ ஒரு மங்களகரமான நிகழ்ச்சியை வருடம் வருடம் நடத்துகிறாங்க. அந்த நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி அன்னைக்கு எல்லா தாய்மார்களும் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய மாங்கல்யத்தை அந்த கயிறு போட்டிருந்தாங்கன்னா கயிறை மாற்றிடுவாங்க. அப்படி ஒரு ஒரு புனிதமான ஒரு வேலையை அன்னைக்கு செய்வாங்க. இதுதான் சடங்கு, இதுதான் சம்பிரதாயம் அப்படின்னு நம்பி இதுக்காக தான் கல்யாணம் பண்ணுறாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போயிடுறாங்க. காரணம் அது இல்லை. கல்யாணம், திருக்கல்யாணம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் ஆன்மீகத்துக்குரிய மாதமாக இருக்கிற காரணத்தினால இந்த மாதத்தில் அதிகப்படியான பக்தி செய்வோருக்கு அல்லது அதிகப்படியாக யோகத்தில் இருப்பவங்களுக்கு ஞானம் உண்டாகும். இந்த ஞானத்தை தான் திருக்கல்யாணம் சொல்கிறது.
இந்த ஞானத்தை வந்து, அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தால் அதற்கு பேர் போகம். ஆனால் ஒரு யோகிக்குள் தனக்கு தானே ஒடுங்கி தனக்குள்ளவே அந்த போகத்தை அனுபவித்தான் என்றால் அதற்கு பேர் ஏக போகம். வெறும் போகத்துக்கும் ஏக போகத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஏகம்ன்ற தனின்னு அர்த்தம், ஏகம்னா ஒன்றுன்னு அர்த்தம். அது நான் தனியாக தானே இருக்கிறேன், நானே போகத்தை அனுபவிக்கிறேன். அப்போ எப்படி இந்த போகத்தை நான் அனுபவிக்கிறேன்னா, எனக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை, எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை அந்த யோகத்தின் மூலமாக எழுப்பி என்னுடைய புருவ மையத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவோடு இணைக்கிறேன். அப்படி இணைப்பதைத்தான் கல்யாணம்னு சொல்கிறது. இதைத்தான் கல்யாணம்னு நம்மளுக்கு செஞ்சு காட்டிகிட்டு இருக்கிறாங்க வருஷம் வருஷம். இதை கூட நம்மளுடைய பகுத்தறிவு சிந்தனை உள்ளவங்களும் நிறைய கிண்டல் பண்ணுவாங்க, கேள்வி பண்ணுவாங்க. வருஷம் வருஷம் அந்த அம்மா கல்யாணம் பண்ணுது, அந்த ஐயா கல்யாணம் பண்ணிக்கிறாரு, இங்கே இருக்கிற கன்னி பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அது வேற விஷயம் அது. ஆனால் இதற்குள்ளே இருக்கக்கூடிய தத்துவம் இதுதான். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை அப்படின்ற வார்த்தை, இந்த வார்த்தைக்கான பொருள் இது என்னன்னு தெரிஞ்சாலே இது எந்த அளவுக்கு ஆன்மீகத்தோடு ஒன்றிணைந்து இந்த வார்த்தை உருவாக்கப்பட்டிருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சித்திரம், சித்திரம் என்கிற ஒரு சொல்லிலிருந்து பிரிக்கப்பட்ட வார்த்தை சித்திரை. அந்த சித்திரம்னா என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது அப்படின்னு. அதாவது நம்ம சித்திரம்னா என்ன நினச்சிக்கிட்டோம், ஓவியம்னு நினச்சிக்கிட்டோம். ஓவியம்னு ஒரு அதுக்கும் சித்திரம்னு ஒரு பேர் உண்டு. ஆனால் அந்த சித்திரம் இல்லை இது. இந்த சித்திரை வந்து இந்த சித்திரத்துக்கு அந்த பேருக்கு இல்லை, கிடையாது. இந்த சித்திரம் அப்படி அந்த சித்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. சுவர் என்பதே இந்த உடல் தான், சித்திரம் என்பது ஆன்மா. இந்த சித்திரத்தை எப்படி நீங்கள் ஆன்மான்னு சொல்றீங்க, இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சித்து பிளஸ் திறம், சித்து பிளஸ் திறம். சித்துன்னா ஆன்மா, திறம்னா சக்தி. அதாவது சித்திரம் அப்படின்றது சத்து பொருள். சித்து சத்துன்னு சொல்றாங்க இல்லையா, சித்து சத்து ஆனந்தம். இந்த சித்தையும் சத்தையும் இணைச்சிட்டோம்னா ஒரு யோகிக்கு ஆனந்தம் கிடைக்குது. அப்ப இந்த சித்திரம் என்கிற வார்த்தையில இருந்து தான் இந்த சித்திரம் சித்திரை அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. இப்போ இந்த சித்து சத்து ஆனந்தம், சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்லுவோம். சச்சிதானந்த நிலையை இந்த மாதத்தில் அடைய முடியும், உணர முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து கொடுத்த ஒரு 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 மார்க்கம் இது. அப்போ இந்த மார்க்கத்தை தான் யோக மார்க்கத்திலையும் சொல்லிக் கொடுக்கப்படுது. யோகத்தில் வேற எதுவும் நம்ம சொல்லிக் கொடுக்கல. யோகத்தில் இந்த சக்தியையும் சித்தியையும் அதாவது சத்தும் சித்தும் இணைப்பது தான் யோகம்.
இந்த சத்தும் சித்தும் இணைங்கிறது தான் சித்திரம் சொல்கிறது. திறம் என்றால் சத்தானது. அது நான் திறமாக இருக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தெம்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் அந்த திறம் அப்படின்ற வார்த்தையை தான் சித்திரம். சித்துனா ஆனந்த், சித்துனா வந்து ஆன்மா, திறம் என்பது சக்தி. இந்த சித்தும் சக்தியும் சேர்ந்தது தான் சித்திரை. இப்போ இந்த சித்தும் சத்தும் சேர்ந்தது தான் இந்த சித்திரம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இது எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் நமக்கு பேர் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி எந்த பேர்களை எடுத்தாலும் அதுக்குள்ளே ஒரு ஆன்மீகம் இருக்கும். அதே மாதிரி எந்த பழமொழி எடுத்தாலும் அதுக்குள்ளே ஒரு ஆன்மீகம் இருக்கும். ஒரு அதாவது இரட்டை அர்த்தம் கொண்டது தான் பழமொழியே. பழமொழின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை அர்த்தம் கொண்டது கிடையாது. இந்த சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாதுன்னு சொல்லி நாம் அந்த பழமொழியை பார்த்தோம் இல்லையா. ஆனால் அந்த பழமொழியை எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு சுவர் இருந்தால் தான் ஒரு ஓவியம் வரைய முடியும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு மட்டும் காரணம் இல்லை. அது சுவர் என்பது இந்த உடல், சித்திரம் என்பது ஆன்மா. இந்த உடலில் தான் வந்து ஆன்மாவை நாம் காண முடியும். மனித உடலில் தான் காண முடியும், வேற எந்த உடல்லையும் காண முடியாது. அதனால தான் மனித உடலை உருவமாக செஞ்சு நாம் விக்கிரக வழிபாடாக நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். விக்கிரக வழிபாடு கூட ஏன் செய்கிறோம் நம்ம அப்படின்னா, இந்த மனித உடலுக்குள்ளே தான் இந்த இறைவனை உணர முடியும். இந்த சில மார்க்கங்களிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுக்கே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, இறைவனுக்கு தான் முக்கியம். ஏக இறைவன் தான், அவன் தான் எல்லாத்தையும் நம்மளை வந்து படைச்சான், அவன் தான் நம்மளை எல்லாத்தையும் காக்கிறான் அப்படின்றது சொல்லுவாங்க. அது உண்மையாக இருந்தாலும் கூட, ஆனால் அந்த உண்மையை எதற்குள் நாம் உணர முடிகிறது? இந்த உடலுக்குள்ளே தான் உணர முடியுது. இந்த உடல் இல்லாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாது. இந்த மனித உடலுக்குள்ளே தான் இவ்வளோ விஷயமும் அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மனித உடலுக்குள்ளே எவ்வளவோ ஆற்றல்கள் உண்டு. ஆனால் நாம் வந்து ஒரு ஆற்றலையுமே நாம் வந்து பயன்படுத்துறது கிடையாது. கடைசி வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்? சாப்பிட்றோம், தூங்குறோம், மலம் கழிக்கிறோம், போகம் பண்ணுறோம். இதுக்கு தான் இந்த உடலை நாம் பயன்படுத்திட்டு தூக்கி போட்டு போயிடுறோம். ஒன்றுத்துக்குமே ஆகாது அப்படின்ட்டு தூக்கி போட்டு இன்னொரு உடலை எடுக்க போயிடுறோம் அந்த ஆயுள் காலம் முடிஞ்ச உடனே. அப்படி வந்து இதில் போகாமல் இந்த உடலை ஊன் உடலை எதற்கு எடுத்தோம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் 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 தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயத்துக்குள்ளே நாம் போகணும். இப்போ இந்த சத்தும் சித்தும் இணைக்கிறது தான் யோகம். இந்த சத்தையும் சித்தையும் இணைச்சிட்டோம் அப்படின்னா அந்த மனிதன் வந்து எப்படி இருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பான மனிதனாக இந்த இந்த அதாவது இந்த இந்த உலகத்தில் இந்த சமூகத்தில் ஒரு சிறப்பான மனிதனாக அந்த மனிதன் உலா வர முடியும். அப்போ மற்ற மனுஷங்களாம் சிறப்பான மனுஷங்க இல்லையா அப்படின்ற கேள்வி இங்கே வரும். ஏன்னா பகுத்தறிவு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது இல்லை, அது சிறப்பான மனிதர்கள் அப்படின்னா இன்னும் இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் சொன்னால் நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 விதமான அறிவு மனிதனுக்கு உண்டு. அதில் 9 அறிவை தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
அதாவது நவ துவாரங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நவ துவாரங்களுக்கும் ஒவ்வொரு துவாரங்களுக்கும் ஒவ்வொரு அறிவு உண்டு. அந்த வகையில் வந்து இந்த நவதுவாரங்கள் வழியாகத்தான் நாம் சிந்தித்து கொண்டு இருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். 10வதா ஒரு துவாரம் உண்டு. அந்த 10வது துவாரத்தை நாம் செயல்படுத்துவதே இல்லை. அந்த 10வது துவாரத்தை என்றைக்கு நாம் முழுமையாக உணர்ந்து அதை செயல்படுத்துகிறோமோ அன்றைக்கு தான் நாம் முழு மனிதன். அதனால தான் 10 தலை ராவணன் அப்படின்ற ஒரு கதையை அங்கே கொண்டு வர்றாங்க. அவனுக்கு 10 தலை இருந்ததான்னா 10 தலை இல்லை, 10 அறிவு பெற்றவன் அவன். அதனால அவனுக்கு 10 தலை ராவணன் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஸோ இந்த 10 தலையை உணர்ந்தவன், 10 அறிவை உணர்ந்தவன். இந்த 10 அறிவை தான் தச நாடி தச வாயு அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. இந்த அறிவை வந்து நாம் முழுமையாக பெறணும் அப்படின்னா இந்த யோகத்தின் மூலமாக பெற முடியும். இந்த யோகத்தின் மூலமாக வந்தோடனே இந்த யோகத்தின் மூலமாக இதை பெற்றுட முடியுமானா அப்படியும் முடியாது. நிறைய விஷயங்களை இதுக்குள்ளே வந்து நாம் வந்து அறம் சார்ந்த விஷயங்களை நாம் நிறைய தெரிஞ்சுக்கணும். அறம் சார்ந்த விஷயங்களையும் இந்த யோகத்தையும் ஒன்றிணைக்கணும். இப்போ பல விஷயங்களை ஒன்றிணைக்கிறது மாதிரி இந்த யோகத்தையும் அறத்தையும் ஒன்றிணைக்கணும். அறவாழ்வு வாழ வேண்டும். அறவாழ்வு வாழும் பொழுது நம்மளுடைய மனம் கசிந்து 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 கண்ணீர் மல்கி ஒரு இடத்தில் இறைவா இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே நீதான் அப்படின்னு இந்த மனம் போய் என்றைக்கு சரணாகதி அடைகிறதோ அன்றைக்கு இந்த 10வது அறிவு நமக்குள் திறக்கப்படுகிறது. இந்த 10வது அறிவு வந்த ஒரு மனிதன் இந்த சமூகத்தில் எந்த சீர்கேட்டையும் உருவாக்க மாட்டான். சமூகத்திற்கும் சீர்கேடு வராது, குடும்பத்திற்கு அவன் சார்ந்த குடும்பத்துக்கும் சீர்கேடு வராது, ஏன் இந்த உலகத்துக்கும் சீர்கேடு வராது. இந்த மனிதனால் எல்லா மனிதர்களுக்கும் நன்மையே உண்டாகும். இந்த மனுஷனை பார்த்தாலே மற்ற மனுஷன் வந்து இந்த மனுஷன் ஒரு மாதிரியா இருக்கிறானே, இவனை மாதிரி நம்ம ஆனா என்னன்ற எண்ணம் எல்லாருக்கும் வரும். இதுதான் சமூகத்தில் அந்த யோகி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஏன்னா எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் மனுஷன் கேட்கவே மாட்டான். நம்ம காலத்திலேயே பார்த்துருக்கோம், எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க நம்மகிட்ட. அவங்க சொன்ன அறிவுரையெல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டோமான்னா நிச்சயமாக ஏற்றுக்கல. பெரியார் சொன்ன அறிவுரை பூரா நம்ம ஏற்றுக்கிட்டோமா? இல்லை, ஏற்றுக்கல. அவர் ஏற்றுக்கிறதா இருந்தால் இன்றைக்கி எல்லாருமே சாமி கும்பிடாமல் இருக்கணும். நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்காக ஜனங்க கூடுதுங்க. அதனால வந்து அவர் சொல்கிறத அப்புறம் கேட்டுட்டாங்கன்னா கேட்க மாட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் காஞ்சி சங்கராச்சாரியார் வந்தார். அவர் சொல்கிறத பூரா கேட்டுட்டாங்களான்னா அவர் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. நம்ம காலத்தில் வாழ்ந்தவர்கள் இவங்கெல்லாம் வந்து நம்ம தெரியும். அதாவது நான் இருக்கும்போது பெரியார் இல்லை, நான் வாழ்ந்த காலத்தில் பெரியார் இல்லை என்றாலும், ஆனால் அவருடைய அந்த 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 வார்த்தைகள், அவருடைய கருத்துக்கள் எல்லாம் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு முன்னாடி அப்பா காலத்தில் வாழ்ந்தவர் தான் அவர், என்னுடைய அப்பா காலத்தில் வாழ்ந்தவர். அதே மாதிரி காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து என்னுடைய காலத்தில் இருந்தவர் தான் அவர். அவர் சொல்கிறத அப்புறம் நம்ம கேட்டுட்டோமான்னா அவர் சொன்னதையும் கேட்கல. ஒரு சின்ன விஷயம், காபி சாப்பிடக்கூடாதுன்னாரு.
காப்பி சாப்பிட்டீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ணும்போது மறந்து போயிடும். அந்த காஃபிக்கு வந்து மந்திர உச்சாரணத்தை மறக்க வைக்கிற ஏதோ ஒரு சக்தி அதில் இருக்குது. அதனால் எல்லாரும் ஐயர் ஐயங்கார் யாரும் காப்பி சாப்பிடாதீங்கன்னாரு. எல்லோரும் காப்பி சாப்பிடாம இருக்காங்களா? யாராவது காப்பி சாப்பிடாம இருக்காங்களா? ஐயர்னாலே காப்பி தான் உங்களுக்கு. வீட்டில் ஃபில்டர் காப்பி போட்டு வச்சு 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 குடிப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எல்லா மகான்களுமே வந்து மனித சமூகத்துக்காக சொல்லிட்டு போன விஷயங்கள் தான். ஆனால் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லை, எடுத்துக்கவும் முடியாது. ஆனால் ஒரு மனிதன் நன்னடத்தையோடு வாழ்கிறான் என்றால், சுத்தமான மனிதனாக வாழ்கிறான் என்றால் அவனை பார்த்தா ஒரு பொறாமை வரணும் எல்லாருக்கும் வரும். இந்த மனுஷன் மட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்கிறானே, அமைதியாக இருக்கிறானே, எப்போ பார்த்தாலும் ஆனந்தமாக இருக்கிறானே, கவலையே இல்லையே இவனுக்கு, இவனை சுற்றி பிரச்சனையே இல்லையே. அதுதான் அங்கே கவனிக்க வேண்டியது. அந்த மனிதன் ஆனந்தமாக இருக்கிறான். யார்? ஞானம் அடைந்த மனிதன். அந்த மனிதன் வந்து சுகமாக இருக்கிறான். அந்த மனிதன் அமைதியாக இருக்கிறான். அவன் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் சுத்தமான வார்த்தையாக இருக்கிறது. அப்போ இந்த மனுஷனை நாம் வந்து ஃபாலோ பண்ணால் என்ன? ஏன் இந்த மாதிரி இந்த மனுஷன் மாதிரி நம்மளால் ஆகக்கூடாது, நம்ம ஆகக்கூடாதுன்னு குறைஞ்சது ஒரு 10 பேராவது நினைப்பான். இதுதான் சமூகத்தில் அந்த மனிதன் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம். அப்போ இந்த மாதிரியான மாற்றத்தை நோக்கி தான் நாம் வந்து செல்லணுமே தவிர மற்றபடி ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணியோ ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லியோ யாரையும் திருத்த முடியாது. நம்ம பிள்ளையே நம்ம பேச்சை கேட்க மாட்டான். அப்படி இருக்கும்போது ஊரில் இருக்கிறவன் நம்ம கேட்பானா? கடவுள் இல்லைன்னு சொல்கிறான், அவங்க வீட்டில் வந்து கடவுளை கும்பிடாமல் இருக்காங்களா சொல்லுங்கள்? வீடு எல்லார் வீட்லேயுமே கடவுளை கும்பிட்றவங்க தான் இருப்பாங்க. ஆனால் அவர் பொழப்பா தூக்கிட்டு கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் அவங்க வீட்டையே அவனால் திருத்த முடியாது. அதே மாதிரி கடவுள் இருக்கு இருக்குன்னு சொல்லி நான்லாம் கத்திக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், எங்கள் வீட்டில் என்னை மாதிரியும் ஆகிடுவாங்களான்னா அப்படியும் ஆக மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு பேருக்கு சாமி கும்பிடுவாங்க, ஏதோ ஒரு பூஜை பண்ணுவாங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போவாங்க. அப்போ யாரையும் யாரையும் வார்த்தைகளால் திருத்த முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். வார்த்தைகளால் சொல்லி யாரையும் திருத்த முடியாது. அப்போ உணர்வு ரீதியாக திருத்த முடியும். நான் வாழ்ந்து காட்டுகிறேன், என்னை பாருங்க அப்படின்னு காட்ட முடியும். அப்படி காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பாதை தான் இந்த ஆன்மீக பாதை. இந்த பாதையை வந்து நாம் வந்து பயன்படுத்திக்கணும். இந்த பாதையை வந்து பயன்படுத்தி மேலும் வந்து உயர்ந்த நிலைக்கு போகிறது அப்படின்றது வந்து ரொம்ப கடினமான காரியமானா அப்படி ஒன்றும் கடினமான காரியம் ஒன்று கிடையாது. எந்த ஒரு காரியத்தையுமே தொடர்ச்சியாக செய்யும்போது அதுக்கு ஒரு பலன் உண்டு. இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கூட தொடர்ச்சியாக வேலைக்கு போனால் தான் தொடர்ச்சியான வருமானம் நமக்கு வரும். அப்போ அந்த தொடர்ச்சியான வருமானத்தை வச்சு தான் குடும்பத்தை நடத்த முடியும். குடும்பத்துக்கான ஒரு திட்டமிடுதலை கூட நாம் செய்ய முடியும். வாரத்தில் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைக்கு போயிட்டு அதில் வர்ற வருமானத்தை வச்சு நம்ம குடும்பத்தையும் நடத்த முடியாது. மேலும் நம்ம எந்த திட்டத்தையும் தீட்ட முடியாது. இந்த அடிப்படை விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது.
எல்லாருக்குமே தெரியும். நம்ம எத்தனை வருஷமாக நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 20 வயசுல இருந்து சாகுறது வரைக்கும் போர் அடிக்காமல் நம்ம வேலைக்கு தான் போயிட்டுருக்குறோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னேறிடுவோம், காரு பங்களா வாங்கிடுவோன்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள 60 வயசுக்காரங்களுக்கு கூட இருக்குது, 70 வயசுக்காரங்களுக்கு கூட இருக்குது ஒரு நம்பிக்கை. இந்த இன்னும் நான் வேலைக்கு போயிட்டே இருக்கிறேன், கடைசி வரைக்கும் நான் உழைச்சே நான் சாப்பிடுவேன், கடைசி வரைக்கும் உழைச்சி நான் சம்பாதிப்பேன், நான் வந்து என்னுடைய புள்ள குடியில் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. ஆக தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்யும்போது இந்த ஆன்மீகத்துக்குள்ளவும் நம்ம வந்து தொடர்ச்சியான ஒரு பயணத்தை நம்ம வந்து மேற்கொள்ளணும். ஏதோ ஒரு வருஷம் போனோம், 6 மாதம் போனோம், ஒரு வருஷம் போனோம், நமக்கு வந்து இதில் ஒன்றும் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்கல அப்படின்னு நம்பி மட்டும் இருந்துடக்கூடாது. ஏன்னா உழைப்புக்கான ஊதியத்தை ஒரு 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 மனுஷன் வந்து மாற்றிடலாம். இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு வேலை செய்கிறேன், உங்களுக்கு நான் ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறேன், அந்த வேலைக்கான ஒரு ஊதியம் ஒரு 1000 ரூபா கூட இருக்கலாம் ஒரு நாளைக்கு. ஆனால் நீங்கள் என்னைய பேசி கீசி, இல்லைப்பா இந்த வேலைக்கு ஒரு 500 ரூபா தாப்பா, இவ்வளோ தாப்பா தாப்பா வச்சுக்கன்னு சொல்லி ஏமாத்திடலாம் நீங்கள் என்னைய. அது வந்து சகஜமாக காலங்காலமாக நடந்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு ஏமாற்று தான் இது. இது இயல்பு தான். இது மனிதனுக்கு மனிதன் ஏமாற்றுவது என்பது இயல்பு. ஆனால் இந்த ஆன்மீகத்தில் உழைக்கிற உழைப்பு, இந்த உழைப்பு யாருக்காக, யாரிடம் போய் சேருறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழைப்பு இறைவன்கிட்ட போய் சேருது. அதனால இந்த இறைவன் நம்மளை ஏமாற்ற மாட்டான், இறைவன் நம்மளை கைவிட மாட்டான். இது இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எவ்வளவு காலம் இதில் இருந்து இருக்கிறோமோ, இதுக்குள்ளே இருந்து நாம் இந்த பயணத்தை நாம் மேற்கொள்கிறோமோ, அவ்வளவு காலத்து அவ்வளவு தொடர்ச்சியாக செய்யணும். இதை தொடர்ச்சி, அதாவது ஒரு நாள் கூட விடாமல் இந்த ஆன்மீகத்துக்குள்ளவே தொடர்ச்சியாக இருந்து இந்த பயிற்சிகளையும் தொடர்ச்சியாக இருந்து குருநாதர் சொல்லக்கூடிய அந்த நுணுக்கங்களையும் கற்றுக்கொண்டு இதுக்குள்ளவே நம்ம ஊடாடிக்கொண்டே இருக்கணும். அப்படி ஊடாடிக்கொண்டே இருக்கும்போது தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அப்போ இது ஒரு நாள் ரெண்டு நாள் ப்ராசஸ் இல்லை. இது இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மங்கள் கடந்து கூட இந்த ப்ராசஸ் நடக்கும். அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவில் வந்து செயற்கையான அறிவு பெற்றவர்கள் தான் நம்மெல்லாம். இயற்கையான அறிவு நமக்கு யாருக்குமே கிடையாது. இது எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பிறந்த உடனே ஒரு மனுஷனை எடுத்துகிட்டு போய் ஒரு காட்டுக்குள்ளே விட்டுட்டீங்க அப்படின்னா, அந்த காட்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு காட்டுவாசியாக தான் அந்த மனிதன் வளருவான். அவனுக்குன்னு எந்த அறிவும் வளராது. அவன் அது சாப்பிட்றதுக்கு உண்டான தேடல்கள் மட்டும்தான் அவனுக்குள்ளே இருக்குமே தவிர மற்ற வேறு எந்த அறிவும் அவனுக்கு இருக்காது. இன்றைக்கி இவ்வளோ அறிவை நாம் வந்து பெற்று இவ்வளோ அறிவை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இந்த அறிவுலாம் நமக்கு செயற்கையாகவே கிடைச்சது தான். ஏதோ செயற்கையாகவே அங்கங்கே கிடைச்ச சில தகவல்கள், சில விஷயங்கள் படித்தது, சில விஷயங்கள் பார்த்தது, சில விஷயங்கள் அனுபவிச்சது, இதையெல்லாம் தொகுத்து பார்த்து நாமளாக ஒரு சிந்தனை ஓட்டத்தை நம்ம கொஞ்சம் தட்டி விட்டு அதன் மூலமாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. இப்படி தான் நம்ம வந்து அறிவாளியாக நம்ம வந்து மாறிக்கிட்டு அறிவார்ந்த சமூகமாக இந்த மனித சமூகம் மாறி இருக்கிறது. ஆனால் இந்த பாதைக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா, இது அடுத்த ஜென்மத்துக்கு போகும்போது இந்த அறிவு வந்து இயற்கையாகவே கிடைக்கும் அவங்களுக்கு.
இந்த ஏற்கனவே பெற்ற அறிவு இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி கிடைத்தவர்கள் பல மகான்கள் உண்டு. அவங்களுக்கு தான் மகான்னு சொல்கிறது. அதில் குறிப்பாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன மகான் ரமணர். இவருக்கு வந்து எந்த குருமார்களுமே கிடையாது. அவர் பிறந்து கொஞ்ச நாளிலேயே அந்த அறிவு பூரா அவருக்கு வந்து உள் இறக்கப்படுகிறது. எல்லா விதமான அறிவுகளும் எல்லா விதமான ஆன்மீக விஷயங்கள் பூராமே அவருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது. யாருமே அவருக்கு சொல்லிக் கொடுக்கல. எப்படி சொல்லி கொடுக்காம இவ்வளவும் அவருக்கு வந்ததுன்னா இயற்கையாகவே வந்தது, இயற்கையாகவே கிடைச்சது, சுயம்புவாகவே அவருக்கு கிடைச்சது. இந்த மாதிரியான ஆற்றல் எப்படி அவருக்கு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ஜென்மமாக நம்மளை மாதிரி அவர் ஒரு 6-7 ஜென்மத்துக்கு முன்னாடி, ஒரு 10 ஜென்மத்துக்கு முன்னாடி நம்மளை மாதிரி இங்கே ஒரு ஆசிரமத்தில் உட்கார்ந்த ஒரு சராசரி சீடன் தான் அவர். நம்மளை மாதிரி ஒரு சராசரி சீடன் அவர். ஒரு குருகிட்ட போய் உபதேசம் வாங்கினவர். எத்தனை ஜென்மத்துக்கு முன்னாடி? ஒரு 10 ஜென்மத்துக்கு முன்னாடி. அப்படி உபதேசம் வாங்கி குடும்பஸ்தனாக இருந்து கொஞ்சம் அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கு போய் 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 ஒன்றொன்னா விட்டு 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 ஒரு ஒரு ஜென்மத்திலேயே ஒன்றொன்னா போகும். ஒரு ஜென்மத்தில் உறவுகள் போகும், உறவுகள் கம்மியாகும். இன்னொரு ஜென்மத்தில் கல்யாணமே நடக்காது, கல்யாணம் இல்லாமல் இருக்கும். அதில் ஆன்மீகத்தை தேடுவாங்க. அடுத்த ஜென்மத்தில் கல்யாணம் ஆகியிருந்தாலும் குழந்தை இல்லாமல் ஆகிடும். அப்புறம் குழந்தை இல்லைன்னாலே அவங்களுக்கு சுதந்திரம் தான் அது. இதெல்லாம் ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு. இந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கணும். அப்போ இந்த மாதிரியான வாய்ப்புகளெல்லாம் அவங்க பயன்படுத்தி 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 ஒரு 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 முடிவுக்கே வந்துடுறாங்க. வேண்டாம் இறைவா, எல்லாமே நீ தான், இங்கே எதுவுமே என்னதுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே நீ கொடுத்தது தான் அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஜென்ம கடைசியாக கிடைக்குது அவங்களுக்கு. அப்படி கிடைக்கும் போது எல்லா விதமான ஒரு 6-7 ஜென்மங்களில் அனுபவித்த அந்த அறிவை பூரா ஒரே ஜென்மத்தில் அவங்களுக்கு வாரி வழங்கிடுது. இந்த இயற்கை வாரி வழங்கிடுது, அல்லது இறைவன் வாரி வழங்கிடுறான். அப்படி வாரி வழங்குறதுனால தான் அவங்க பெரிய மகான்களாக ஆகுறாங்க. அப்படி ஆனதுக்கு பின்னால் தான் அந்த இறப்பு, அதாவது பிறப்பு இறப்பை தவிர்க்க முடியும். அதை பிறவா நிலைக்கு நம்ம போக முடியும். அதனால் இந்த பிறவா நிலையை என்கிற ஒரு விஷயத்தை நாம் எய்தணும்னா தொடர்ச்சியாக பயணம் பண்ணணும். அதில் ஒரு நாள் கூட விடாமல் எந்த நேரம் இறைவனோட சிந்தனையிலேயே. பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்லுவார், எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பெற்றாலும் முக்தர் மனம் மோனத்து, இரு கைவீசி ஜதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தே அப்படிம்பார். அப்படின்னா என்னன்னா, என்ன தொழில் பண்ணாலும், என்ன மாதிரியான செயல்கள் செஞ்சாலும், என்ன மாதிரியான இன்னல்களில் மனிதன் வாழ்ந்தாலும் இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறாரு. ஒரு பெண்கள் வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக கிணத்து இதுக்கு போவாங்க, ஆத்தாங்கரைக்கு போவாங்க. கூட 2-3 தோழிகளோட போவாங்க. ஆதி காலத்தில், இப்போ இல்லை, இப்போல்லாம் அப்படிலாம் யாருக்குமே தூக்கி இடுப்பில் கூட வைக்க தெரியல குடத்தை, இப்படியே கையிலேயே தூக்கிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. இடுப்பு அந்த மாதிரி வளைய மாட்டேங்குது. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஒரு 3 குடத்தை எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போய் குளத்துல அந்த ஆற்றுல தண்ணியை பிடிச்சிட்டு வரிசையாக அடுக்கிட்டு பேசிக்கிட்டே வருவாங்க.
பேசிக்கிட்டே விளையாடிக்கிட்டே கிண்டல் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. அதுதான் சொல்கிறாரு, எத்தொழில் செய்தாலும் வேதவத்தை பற்றாலும் முக்தர் மன மோனத்தே இரு கைவீசி ஜதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தே. என்னதான் அவங்க பேசிக்கிட்டே விளையாடி சிரிச்சுக்கிட்டே வந்தாலும் அவங்களுடைய மனம் பூரா அந்த குடத்திலேயே நிற்கும், குடம் கீழே விழுகாது. அந்த மாதிரி மனிதன் வந்து எந்த மாதிரியான செயல்களை செஞ்சாலும், எந்த மாதிரியான தொழிலில் அவன் ஈடுபட்டிருந்தாலும், இல்லை எந்த மாதிரியான துன்பத்துக்கு அவன் ஆளாகி இருந்தாலும் எந்த நேரத்திலையும் இறைவனை மறக்கக்கூடாது. இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி நினச்சிக்கிட்டே இருக்கிற மனிதனுக்கு ஒரு பிறவியில் இல்லைனாலும் இன்னொரு பிறவியில் அவனுக்கு இந்த முக்தி மோட்சம் பிறவா நிலை என்கிற அந்த நிலையை இறைவன் அளிப்பான். இதற்கு 100க்கு 100 உத்தரவாதமும் இங்கே அளிக்கப்படுகிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.